தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி மீட்பு சம்பவம், துமிந்த திசாநாயக்காவுக்கு ஜூலை பதினைந்து வரை தொடர்ந்தும் விளக்கமறியல். சுகாதார சேவை சமூகத்திற்கான தேவை, பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. உயிருக்கு போராடிய போதும் ஆம்புலன்ஸ் வரவில்லை, மக்கள் விசனம். சுகாதார சேவை சமூகத்துக்கான தேவை. சுகாதார சேவை என்பது வெறுமனே சேவை அல்ல என்றும் அது சமூகத்திற்கான தேவை என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். நல்லாட்சியை போன்றே சமூக தேவைகளையும் பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதல் முக்கிய விடயம் என அவர் கூறியுள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இலங்கை மருத்துவ சங்கத்தின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மருத்துவக் கல்லூரியின் ஊடாக மனிதாபிமான உணர்வு பூர்வமிக்க நெறிமுறை சார்ந்த முழுமையான மருத்துவர்களை உருவாக்குவது எவ்வாறு என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்துமாறு பிரதமர் இதன்போது கோரியுள்ளார். இதேவேளை உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு, டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை, மரபணு மருத்துவவியல் மற்றும் நாடுகளுக்கிடையேயான மருத்துவ சேவைகள் பரிமாற்றத்தின் போது ஒழுங்குபடுத்தல்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ இதன்போது குறிப்பிட்டுள்ளார். துமிந்த திசாநாயக்காவுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க தொடர்ந்தும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த வழக்கு தொடர்பாக இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்ட நாடாளுமன்ற செயலகம், சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவுக்கும் அவருடைய தனிப்பட்ட பணியாட் தொகுதியினருக்கும் நாடாளுமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ள சலுகைகள் தொடர்பில் ஊடகங்களில் வெளியான வெவ்வேறு செய்திகள் தொடர்பில் தெளிவுபடுத்தி நாடாளுமன்ற செயலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதுவரை காலமும் நடைமுறையில் இருந்து வந்த எரிபொருள் வசதிக்கு பதிலாக தற்போதைய சபாநாயகரின் முன்மொழிவுக்கு அமைய அமைச்சரவை அமைச்சர் ஒருவருக்கு வழங்கப்படும் எரிபொருள் வசதிக்கு சமனான அளவை சபாநாயகருக்கும் பெற்றுக் கொடுப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் திகதி சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவின் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற பணியாட் பணியாட் தொகுதி ஆலோசனை குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்கமைய தற்போதைய சபாநாயகருக்கு அமைச்சரவை அமைச்சர் ஒருவருக்கு வழங்கப்படும் எரிபொருள் வசதிக்கு சமனான அளவுக்கு மாதம் ஒன்றுக்கான எரிபொருள் தொள்ளாயிரம் லீட்டர் வரை குறை குறைக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி செயலாளரினால் வெளியிடப்பட்ட சுற்று நிருபத்துக்கு அமைய சபாநாயகருக்குரிய உத்தியோகபூர்வ வாகனங்கள் இரண்டும் அவரால் பயன்படுத்தப்படுவதுடன் சபாநாயகரின் ஊடகப் பிரிவின் பயன்பாட்டுக்காக சிற்றூர்தியொன்றும் வழங்கப்பட்டுள்ளது. சபாநாயகரின் தனிப்பட்ட பணியாட் தொகுதிக்காக இணைக்கப்பட்ட அதிகாரிகளின் எண்ணிக்கை எட்டு என்பதுடன் சபாநாயகரின் தனிப்பட்ட செயலாளர், இணைப்புச் செயலாளர், ஊடக செயலாளர் மற்றும் பொதுமக்கள் தொடர்பாடல் அதிகாரி ஆகிய பதவிகளுக்கு சுற்றறிக்கைகளின் விதிகளின்படி உத்தியோகபூர்வ வாகனங்கள் மற்றும் எரிபொருள் வசதிகள் உரித்தாகின்றன. மேலும் நாடாளுமன்றத்தினால் வழங்கப்படும் உணவுக்காக நாடாளுமன்றத்தின் ஏனைய நிறைவேற்று அதிகாரிகளுக்கு சமமாக சபாநாயகரின் தனிப்பட்ட செயலாளரின் மாதாந்த வேதனத்தில் உணவுக்காக நியமிக்கப்பட்ட தொகை அறவிடப்படுவதாகவும் நாடாளுமன்ற செயலகம் குறிப்பிட்டுள்ளது. சபாநாயகருக்கான உத்தியோகபூர்வ இல்லம் அவரின் தனிப்பட்ட நோக்கத்திற்காகவோ அல்லது கூட்டங்களுக்காகவோ அல்லது வேறு எந்த தேவைகளுக்காகவோ பயன்படுத்தப்படுவதில்லை என்பதுடன் சபாநாயகரின் உத்தியோகபூர்வ சந்திப்புகள் மற்றும் இராஜதந்திர மட்டத்திலான சந்திப்புகள் யாவும் நாடாளுமன்றத்தில் உள்ள சபாநாயகரின் அலுவலகத்தில் இடம்பெறுகின்றன. அத்துடன் சபாநாயகர் தற்பொழுது தற்காலிகமாக வசித்து வரும் கொழும்பு நான்கு லொரிஸ் ஒழுங்கையில் உள்ள வீட்டுக்கான மாதாந்த வாடகை அவரின் வேதனத்திலிருந்து மாதாந்தம் செலுத்தப்படுவதாகவும் நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. அத்திவார குழியில் அகழப்பட்ட மனித எச்சங்கள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் வடிகால் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக தோண்டப்பட்ட அத்திவார குழியிலும் சில மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மழையுடனான வானிலை நிலவும் போது மனித புதைகுழியின் அழ அகழ்வு பணிகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வகையில் நேற்று வடிகால் கட்டமைப்பை அமைப்பதற்கான அத்திவார குழி தோண்டப்பட்டது. அதிலும் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் குறித்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் உள்ள நீதவானின் மேற்பார்வையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் கூறுகின்றனர். இதனிடையே செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியில் இருந்து இதுவரை நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் நாற்பத்தி நான்கு எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சிறார்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடங்கலாக மீட்கப்பட்டுள்ள இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் மனித பேரளவ பேரவலத்தின் அடையாளங்களாக மாறியுள்ளன. இதன் பின்புலத்தில் இன்றைய தினமும் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
உயிருக்கு போராடியவரை ஆம்புலன்ஸ் ஏற்க மறுத்ததாக குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பொதுச்சந்தையில் மயங்கி வீழ்ந்து உயிருக்கு போராடிய நபரை கொண்டு செல்வதற்கு மருதங்கேணி வைத்தியசாலையின் ஆம்புலன்ஸ் வண்டியை உதவிக்கு அழைக்கப்பட்ட போது மறுக்கப்பட்டுள்ளதாக நபரொருவர் குற்றம் சாட்டியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்திருக்கின்ற பொதுச்சந்தையில் மரக்கறி வாங்குவதற்காக நபரொருவர் இன்று காலை வருகை தந்துள்ளார். மரக்கறிகளை கொள்வனவு செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மயங்கி கீழே விழுந்த நபருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தோடியுள்ளது. இதனை கண்ட குறித்த சந்தையில் இருந்த பொதுமகன் ஒருவர் உடனடியாக அருகிலுள்ள மருதங்கேணி வைத்தியசாலைக்கு சம்பவத்தை எடுத்து கூறியதுடன் ஆம்புலன்ஸ் வண்டியையும் உதவிக்கு அழைத்துள்ளார். மருதங்கேணி வைத்தியசாலையில் காணப்பட்ட ஆம்புலன்ஸ் சாரதியிடம் விடயத்தை தெரியப்படுத்திய வேளை வைத்தியரை ஒருமுறை கேட்டு சொல்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இப்போது ஆம்புலன்ஸை செலுத்த முடியாது என்றும் வைத்தியர் எழும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளதோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு என்ற அவசர இலக்கத்துக்கு அழைக்குமாறும் மருதங்கேணி வைத்தியசாலை ஆம்புலன்ஸ் சாரதியால் கூறப்பட்டுள்ளது. உயிருக்கு போராடி கொண்டிருந்த நபரை காப்பாற்றுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இலக்கத்துக்கு அழைத்து ஆம்புலன்ஸ் வரவழைத்ததாக குறித்த நபர் குறிப்பிட்டுள்ளார். அண்மை காலமாக மக்கள் மருத்துவ தேவைகளை பெறுவதில் மருதங்கேணி வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதுடன் இவ்வாறு அவசர தேவைக்கு உதவாத இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு பொதுமகன் என்ற வகையில் கேட்டுக்கொள்வதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மகேசி விஜயரட்னவின் மகள் கைது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர் மருத்துவர் மகேசி விஜயரட்னவின் மகள் கைது செய்யப்பட்டுள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவருக்கு அச்சுறுத்தல் விடுத்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏஎல் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு. தென் மாகாணத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் ஊக்குவிப்பு தொகை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் மாவட்ட அளவில் காப்போத உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற திறமைசாலிகளை கௌரவிக்கும் திட்டத்தை ஜனாதிபதி நிதியம் தொடங்கியுள்ளது. அதன்படி தென் மாகாணத்தில் காப்போத உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று காலை ருகுணு பல்கலைக்கழகத்தின் ரவீந்திரநாத் தாகூர் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்காக காப்போத உயர்தர பரீட்சையில் ஆறு பாடத்திட்டங்களின் கீழ் உயர் சித்திகளை பெற்ற பத்து மாணவர்கள் வீதம் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட்டது. இதற்காக ஜனாதிபதி நிதியம் முப்பத்தி ஆறு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த திட்டத்தை அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கும் வகையில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அறிவுறுத்தல்களின்படி ஜனாதிபதி நிதியத்தை முறைப்படுத்தவும் அதன் சேவைகளை விஸ்தரிக்கவும் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த கால நடைமுறைகளில் இருந்த தவறுகள் திருத்தப்பட்டு நன்மைகள் பெற தகுதியானவர்களுக்கு நன்மைகள் வழங்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதியின் செயலாளர், ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கும் பிராந்திய ரீதியாக பரவலாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். பிள்ளைகள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான முக்கிய கருவி கல்விதான் என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதியின் செயலாளர், பிள்ளைகள் இந்த சலுகையை முறையாக பயன்படுத்தி சிறந்த கல்வியாளர்களாகவும் நல்ல பிரஜைகளாகவும் வாழ்க்கையை வெற்றி பெற்று அதன் மூலம் நாட்டையும் தேசத்தையும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இதுவரை இருந்த ஜனாதிபதியின் நிதியை தற்போதைய அரசாங்கம் மக்கள் நிதியாக மாற்ற முடிந்துள்ளதாகவும் மக்களின் நல்வாழ்வுக்கான சேவைகளை வழங்கும் நிறுவனமாக இந்த நிறுவனத்தை மாற்ற முடிந்துள்ளதாகவும் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். அரசியல் அடியாட்களின் சிகிச்சை மற்றும் பயன் பயணத்திற்காக ஜனாதிபதி நிதியம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாகவும் தற்போது அது ஒரு பொதுநல நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இந்த புலமை பரிசில் பெற்ற இலவச கல்வியின் ஊடாக முன்னேற்றமடையும் மாணவர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, எதிர்கால தலைவர்களாக மாறிய பிறகு இந்த நாட்டிற்கும் அதன் பிரஜைகளுக்கும் வழங்க வேண்டிய சேவைகளை புறக்கணிக்க கூடாது என்றும் பொதுமக்களின் வரிப்பணத்திலிருந்து கற்றுக்கொண்டு நாட்டையோ அல்லது மக்களையோ திருடவோ அல்லது ஏமாற்றவோ கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்றும் நினைவுபடுத்தினார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், உலகை காண்பதற்காக பறந்து செல்வதற்காக கல்வி எனும் சிறகுகளை வழங்குவது தற்போதைய அரசாங்கத்தின் முன்னுரிமை பணியாகும் என்றும் கல்வி அவர்களை மனிதாபிமானமான குடிமக்களாக மாற்ற உதவும் என்றும் கூறினார். தற்போதைய அரசாங்கம் தனது தேர்தல் பிரசாரத்தில் கல்விக்கு முன்னுரிமை அளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி இதற்காக செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் கல்வியின் திறமையான மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கல்வி மூலம் மாணவர்களை வளப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.
இங்குள்ளவர்களில் பலர் இலங்கையையோ அல்லது உலகையோ ஆளும் பல இடங்களில் இருப்பார்கள் என்றும் அவர்கள் மனிதாபிமான குடிமக்களாக இல்லாவிட்டால் கல்வியில் நாம் செய்யும் முதலீடு சிறந்த பலனை தராது என்றும் அமைச்சர் சாவித்திரி போல்ராஜ் மேலும் சுட்டிக்காட்டினார். சுண்டிக்குளம் மக்களின் காணிகளை ரகசியமாக அளவீடு செய்த கடற்படை. யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் ஏ நானூற்றி முப்பத்தி ஐந்து கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ முரளிதரன் தெரிவித்துள்ளார். தனது இல்லத்தில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியான ஏ நானூற்றி முப்பத்தி ஐந்து கிராம சேவகர் பிரிவில் அமைந்திருக்கின்ற மக்களின் மீன்பிடி நிலங்கள் மக்களுக்குரிய காணிகள் திருகோணமலையில் இருந்து வந்த கடற்படையின் ஒரு குழுவால் மிக ரகசியமாக அளவீடு செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய சொந்த காணிகள் கடற்படையினரால் அளவீடு செய்யப்படுவதை அறிந்த அங்கிருந்த ஒரு சில மக்கள் கடற்படையிடம் கேள்வி எழுப்பிய போது உங்களுடைய காணி என்றால் அனுமதி பத்திரத்தை காட்டுமாறு தெரிவித்ததாக மக்கள் கூறுகின்றனர். சுண்டிக்குள பகுதியில் காணப்படும் அதிகளவான காணிகள் அரச காணிகளாக காணப்படுகின்றது. அங்கே வசித்து வந்த மக்களின் காணிகளுக்கு உறுதி இருக்காது. மக்கள் காலாகாலம் அந்த காணியில் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காணியை தற்போது சுவீகரிப்பதாக கடற்படை முயற்சிக்கின்றது. அந்த பகுதியில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. வீடுகள், கிணறுகள், அங்கே மக்களால் பராமரிக்கப்பட்ட மரங்களும் இருக்கின்றன. இது தொடர்பாக அப்பகுதி கிராம அலுவலருக்கோ வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளருக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை. ஒரு பிரதேசத்தில் ஒரு காணியை அளவீடு செய்ய வேண்டும் என்று வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மீனவ சங்கம், பிரதேச செயலாளர், கிராம கிராம சேவகர், காணி கிளையினர் ஆகிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தாமல் மிக ரகசியமாக இந்த காணிகளை அளவீடு செய்துள்ளனர். காலப்போக்கில் இந்த பகுதியில் கடற்தொழில் செய்கின்ற மக்கள் கடல் தொழில் செய்ய முடியாத நிலை உருவாகப் போகின்றது. சுண்டிக்குளம் பகுதியில் கடற்படையின் தளங்கள் விஸ்தரிக்கப்பட போகின்றது. எங்களுடைய காணிகள் மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்களை ஒருங்கிணைத்து இந்த காணிகளை விடுவிப்பதற்கான போராட்டங்களை செய்யப்போவதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ முரளிதரன் தெரிவித்துள்ளார். தமிழர் பகுதியில் நீரில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் உயிரிழப்பு. மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி வாவியில் மூழ்கி மூன்று சிறார்கள் உயிரிழந்துள்ளனர்.
கருவப்பச்சேனை பகுதியைச் சேர்ந்த பத்து வயதான மூன்று சிறார்களே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் இரண்டு சிறுமிகளும் ஒரு சிறுவனும் அடங்குவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். நீதவான் விசாரணைகளின் பின்னர் உயிரிழந்த சிறார்களின் சடலங்களை வாழைச்சேனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீன் பதனிடும் வாடிக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் மூன்று சிறார்களும் வாவிக்குள் மூழ்கியுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தமிழர் பகுதியில் நீரில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் உயிரிழப்பு. மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி வாவியில் மூழ்கி மூன்று சிறார்கள் உயிரிழந்துள்ளனர். கருவப்பச்சேனை பகுதியைச் சேர்ந்த பத்து வயதான மூன்று சிறார்களே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் இரண்டு சிறுமிகளும் ஒரு சிறுவனும் அடங்குவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். நீதவான் விசாரணைகளின் பின்னர் உயிரிழந்த சிறார்களின் சடலங்களை வாழைச்சேனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீன் பதனிடும் வாடிக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் மூன்று சிறார்களும் வாவிக்குள் மூழ்கியுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஆறு மாதங்களில் ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தொரு பேர் உயிரிழப்பு. இந்த வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் நிகழ்ந்த வீதி விபத்துக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டியுள்ளது. அதன்படி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நாலு வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ஆறு வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டை விட இந்த வருடத்தில் வீதி விபத்துக்கள் அதிகம் என காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்புக்கும் காங்கேசந்துறைக்கும் இன்று முதல் தினமும் தொடருந்து சேவை. கொழும்பு காங்கேசந்துறை சொகுசு ரயில் சேவை இன்று முதல் நாளாந்த சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து தினமும் காலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதுடன் காங்கேசந்துறையிலிருந்து பிற்பகல் இரண்டு மணிக்கு மீண்டும் கொழும்பு நோக்கி பயணிக்க உள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு ரயில் சேவை இதற்கு முன்னர் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரம் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் தற்போது இந்த புதிய சொகுசு ரயில் சேவை ஆரம்பமானதன் பின்னர் யாழ்வே யாழ்தேவி ரயிலானது கொழும்பு கோட்டையிலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பதுக்கு புறப்படும் என ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வாகன வருமான அனுமதி பத்திரம் குறித்து வெளியான அறிவிப்பு. இணையவழியூடாக வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறும் அமைப்பு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் இதனை அறிவித்துள்ளது. ஜூலை மாதம் மூன்றாம் திகதி முதல் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வாகன வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குறித்த திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சேவைகள் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை செயலிழந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலிழப்பை மீளமைக்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டவுடன் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ள கோரிக்கை. நெல்லுக்கான உத்தரவாத விலையை அதிகரிக்குமாறு விவசாயிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன்படி உலர்த்தப்படாத நெல் ஒரு கிலோ கிராமுக்கு நூற்றி இருபது ரூபாவாகவும் உய உலர்த்தப்பட்ட ஒரு கிலோ கிராம் நெல்லுக்கு நூற்றி நாற்பது ரூபாவும் உத்தரவாத விலையாக நிர்ணயிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு கிலோகிராம் நெல்லுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள நூற்றி இரண்டு ரூபாய் விலையானது பாரிய ஆலை உரிமையாளர்களுக்கே பயனளிப்பதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. எழுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் எட்டாம் திகதி ஏல விற்பனையினூடாக விநியோகிக்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றொரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட பதினேழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி ரெண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக விநியோகிக்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. ஏதிலிகள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், ஈரான் அறிவிப்பு. ஆப்கானிஸ்தான் குடியேறிகள் மற்றும் ஈரானில் தங்கியுள்ள ஏதிலிகளை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு ஈரான் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. ஈரான் அரசாங்கத்தின் உத்தரவுகளை ஏற்காத எவரையும் உடனடியாக கைது செய்யுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான ஆப்கானிஸ்தானை மேலும் சீர்குலைக்கும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது ஈரானில் சுமார் நான்கு மில்லியன் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் மற்றும் ஏதிலிகள் தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தியர்கள் ஈரானை விட்டு வெளியேறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.